வணக்கம் எக்ஸ்ப்ளோரர்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Explore Thamizhan. நான் உங்கள் ஜாக்கு. இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஃபைவ் தேர்ட்டி ஆயிடுச்சு. ஒர்க்குக்கு கிளம்பியாச்சுங்க. இன்றைக்குமே சாயந்தரம் ஆறு பிஎம்லேருந்து காலையில் ஆறு ஏஎம் வரையும் தான் ஓட்ட போகிறேன். பார்ப்போம் இன்றைக்கி எவ்வளோ அமௌண்ட் வருதுன்ட்டு. உங்கள்கிட்ட ஒன்று சொல்ல மறந்துட்டேங்க. நான் வந்து முன்னாடி போரூர் ஜோன் ஓட்டிகிட்டு இருந்தால இப்போ வந்து அண்ணா நகர் ஜோனுக்கு சேஞ்ச் பண்ணிட்டேன். அதனால தான் அமௌண்ட் கொஞ்சம் அதிகமாக நேற்று வந்துருந்துச்சு. போரூரில் ஒரு மணி நேரத்துக்கு எண்பது ரூபா தருவான், அண்ணா நகரில் ஒரு மணி நேரத்துக்கு நூறுரூவா தருவாங்க. அவ்வளோதாங்க டிஃப்ரெண்ட்டு. நம்ம சேலஞ்சுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பொருள் வேணும்ன்ட்டு அந்த பொருளுக்காக தான் காத்திருந்து சேலஞ்சு ரொம்ப நாள் கழிச்சு ஆரம்பித்தேன். அந்த பொருள் என்னென்னா இதாங்க, பவர் பேங்க் வாங்கியிருக்கேன். பவர் பேங்க்கோட கம்பெனி நேமு ஆம்ப்ரேனு. நூறு வாட்ஸுங்க. ஆஃப் அன் ஹவரில் சார்ஜ் ஏறிடும். அதனால தான் வாங்கினேன். சரிடா நூறு வாட்ஸுங்கிறியே, உன் ஃபோனு அந்த அதை சப்போர்ட் பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா என் ஃபோனும் சப்போர்ட் பண்ணுங்க. என் ஃபோனோட சார்ஜிங் ஸ்பீடும் நூறு வாட்ஸ் தான். அதனால தான் வாங்கினேன். நல்லாவே இருக்குது பவர் பேங்க்கு. நேற்று ஒரு ஒரு வாரமாக யூஸ் பண்ணிக்கிருக்கேன், நல்லா தாங்க இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அறுபது நாளில் ஒரு லட்சம் சம்பாதிக்க போகிறோன்னு அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ ஒன்று போட்டிருந்தோம்ல, அதில் ஒருத்தர் சொல்லியிருந்தார் இன்னும் ரெண்டு வாரத்தில் tiruppur வரப்போகிற அப்படின்ட்டு. அவருக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ முதல்ல சண்டை செய்யணும். சண்டை செய்ய போவோமா?
ஹாய் எக்ஸ்ப்ளோரர்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா டைம் பன்னெண்டு முப்பது ஆயிடுச்சுங்க. இப்போ நான் எந்த இடத்துல இருக்கேன்னா தண்டலம் சைடு இருக்கேங்க. என்னடா சொல்கிற அப்படின்னா, ஆமாங்க தண்டலம். இது வந்து போரூர் ஜோனோடது. ஆமாம், நீ தான் அண்ணா நகர் ஜோன் போட்டுன்னு காலையிலே சொன்னியடா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அண்ணா நகர் ஜோன் தான். அண்ணா நகரில் இருந்து தூக்கி போரூருக்கு ஒரு ஆர்டர் அடித்தாங்க. பிரஸ்டீஜ் பல்லான்னு ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்காங்க. ஆர்டர் அடித்தான். அந்த ஆர்டரை கொடுத்தேன். அதுக்கப்புறம் அப்படியே தம்பி இங்கே ஆள் இல்லை இங்கே இரு அப்படின்ட்டு ஒரு ரெண்டு மூணு ஆர்டர் கொடுத்து எத்தனை மணிக்கு, பதினோரு மணிக்கோ பத்தரைக்கோ வந்தேங்க. இப்போ மணி பார்த்தீங்கன்னா பன்னெண்டரை, ரெண்டு மணி நேரமாக இங்கே தான் சுற்றிக்கிட்டு இருக்கேன். பரவாயில்ல, ஆர்டர் இங்கே நல்லாவே போட்டுட்ருக்காங்க. அதனால பிரச்சனை கிடையாது, நல்லா தான் போகுது. நேற்றத்தை விட எனக்கு கொஞ்சம் பரவாயில்லன்னு தான் சொல்லுவேன். என்ன இன்னைக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு ஆரம்பிச்சல, ஆரம்பித்தப்ப எட்டு மணி வரையும் நல்லா போச்சு. எட்டு மணிக்கு மேலே கோளாறு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஹோட்டலில் போய் நிற்கிறேன், ஃபுட்டு ரெடி பண்ணுறான் ரெடி பண்ணுறான், ஆஃப் அன் ஹவர் ரெடி பண்ணிக்கிட்டே இருந்தான். போடான்ட்டு அந்த ஃபுட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு வந்துட்டேன். சரி அதான் அப்படின்ட்டு பார்த்தா அப்புறம் ஒம்போதரைக்கு ஒரு ஆர்டர் வந்துச்சு. அதுவுமே அப்படி தான். அவன் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் டிலே பண்ணால் நானும் அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு வந்துட்டேன். டிலே ஆச்சுனாவே போய் கேட்க என்னால் முடியாதுங்க. ஏன்டா அப்படின்னா போய் கேட்டேன்னு வச்சுக்கோங்களேன், வெயிட் பண்ணு. சில பேர் வந்து ரெஸ்பான்சிபிளாக பதில் சொல்லுவாங்க. ஆனால் ஒரு சில பேர் ரொம்ப ரூடாக பேசுவாங்க, வேணும்னா வாங்கி இல்லாட்டி போயிட்டே இருன்னு. அதனால் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்ருவேங்க. ஆனால் நைட்டு பத்து மணிக்கு மேலே தான் ட்ரான்ஸ்ஃபர் எந்த ஆர்டரையும் பண்ண முடியாது. நைட்டு பத்து மணிக்குள்ளே தான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும்.
அண்ணா யூடியூபராண்ணா நீங்கள்?
இல்லை ப்ரோ, நம்மளை போய் யூடியூபரான்னு கேட்குறாங்க. நம்ம என்ன யூடியூபரா? யூடியூபர் ஆக முயற்சி பண்ணுற ஒரு யூடியூபர், அவ்வளவுதான். பார்த்தீங்களா மாடு போஸ்ட்டை தின்னுட்டு இருக்கு. இருக்க மாடு எல்லாமே குப்பையை தாங்க தின்னுட்டு இருக்கு. இந்த ஆர்வ கோளாறு புள்ளிங்கோஸ் என்னத்தை பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது. கீழே விழுந்தாங்கன்னா மூஞ்சிங்கன்னா தெரிச்சு போயிடும். இவங்க என்னோட கேமராவை பார்த்துட்டாங்க, அதனால தான் வேணுமுனே பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடி நல்லா தான் வந்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு இது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அட்வென்ச்சராக தெரியுது போல். அந்த வயசுலலாம் அப்படி தான் தெரியும். இருந்தாலும் நான் அந்த வயசில் இவங்க அளவுக்குலாம் பண்ணலங்க. என்ன மிஞ்சி போனால் திருவுவேன், அவ்வளோதான். திருவ மட்டும்தான் தெரியும். இவங்க இப்படி போய்கிட்டு இருக்காங்கல்ல, இன்னும் ஒரு நூறு மீட்டர் மட்டும் போனால் போதும், போலீஸ் நின்றுட்டு இருக்காங்க. தப்பு பண்ணிட்டாங்க, டேர்ன் பண்ணிட்டாங்க. இன்னும் நூறு மீட்டர் போயிருந்தா இன்னைக்கு விழுந்திருக்கு பயலுக்கு அடி. தப்பிச்சிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா செருப் பிரியாணியில் ஆர்டர் போட்டிருக்காங்க. அதை பிக்கப் பண்ண தான் போய்க்கிட்டு இருக்கேன். எத்தனை கிலோமீட்டர் பிக்கப்னா அஞ்சு கிலோமீட்டர் பிக்கப்புங்க. தண்டலத்துலேருந்து கெருகம்பாக்கம் சைடு. அப்படியே அந்த ஃபுட்டை எடுத்துகிட்டு போய் டெலிவரி பண்ண வேண்டியதான் ஜம்முன்னு. கஸ்டமர் வேறு முப்பது ரூபா டிப்ஸ் கொடுத்துருக்காங்க. பார்த்தோன்னே எனக்கு ஷாக் ஆயிருச்சு, என்னப்பா இவ்வளோ டிப்ஸா அப்படின்ட்டு. நேற்று அதே மாதிரி ஐம்பது ரூபாய்க்கு ஒரு டிப்ஸ் வந்துருந்துச்சு. அங்கே பார்த்தீங்களா லைட் எரியுதா? போலீஸ் தான் நின்றுட்டு இருக்காங்க. இந்த பசங்க வந்துருந்தாங்கன்னா மாட்டியிருப்பாங்க. இவங்க ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே இங்கே தான் நின்று பிடிச்சிட்டு இருக்காங்க. நம்மளுக்கு பிரச்சனை இல்லைங்க, நம்மள்ட்ட எல்லா டாக்குமெண்ட்டும் இருக்குது. நம்ம வண்டியை எப்பயும் ப்ராப்பராக வச்சுருப்போம். வண்டி டாக்குமெண்ட்ஸ்லாம் நல்லா தான் இருக்கும். ஆனால் வண்டி கண்டிஷன் சரியில்லை. ஏன்னா வண்டியில் ஆயில் ஊற்றுவோம்ல, ஆயில் நட்டு கழட்டுவோம்ல, அந்த இடத்துல வந்து ஆயில் லீக் ஆகிட்டுருக்கு. அதை சரி பண்ணணும். அப்புறம் வந்து இந்த செயின் டைட் வச்சு செயினுக்கு ஆயில் விடணும், அதெல்லாம் பேசிக்கு. அப்புறம் பிரேக் சரி பண்ணணும். அப்புறம் வந்து இப்போ புது பிரச்சனை, இன்றைக்கி ஒரு பிரச்சனை என்னென்னா, வண்டியோட இந்த டியூம் இருக்குல்ல, இது அப்படியே உடஞ்சி போச்சுங்க. ஒரு சைடு அந்த நட்டு இருக்குல்ல, அந்த நட்டை இப்போ போயிடுச்சு போல் பொழந்துக்கிட்டு வந்துருச்சு அந்த பிளாஸ்டிக்கு. இதை வேறு சரி பண்ணணும். இந்த டூம் செட் எப்படி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே தாங்க வரும். வண்டிக்கு ஏகப்பட்ட செலவு வந்துருச்சு. வண்டி இல்லை சேன் சேனுக்கு. அதனால் நல்லா ஓட்டி அதுக்கு செலவு பண்ணணுங்க. வர்ற வாரம் ஆயிலை மாற்றிட்டு பேசிக்கு செக்கப்லாம் பண்ணிடுவேன். இந்த டூம் செலவு, அப்புறம் வந்து கார்பெட்டை க்ளீன் பண்ணணும். இதெல்லாம் வந்து அடுத்த வாரம் தாங்க, வர்ற வாரம் போய் அடுத்த வாரம் தாங்க பண்ண முடியும். இப்போதைக்கு பண்ண முடியாதுங்க, அந்தளவுக்கு பட்ஜெட் ப்ராப்ளங்க. எப்பா எவ்வளோ பெரிய ட்ரக்காக போகுது. இந்த ட்ரக்கு பின்னாடிலாம் போனோம்னா தூசி அடிச்சுக்கிட்டே தான் வருவாங்க, நம்மளை முன்னாடி விட மாட்டாங்க. இவங்க நம்ம முன்னாடி போயிட்டு தூசியாக அடிச்சுட்டு வருவாங்க, கடுப்பாக வரும். அப்புறம் என்ன சொல்கிறது, இன்றைக்கி வந்து ஆறு மணிக்கு லாகின் பண்ணேன் சாயந்தரம். காலையில் ஆறு மணி வரையும் பார்க்கலான்னு தான் பிளானு. பட் சடனாக பிளானை கேன்சல் பண்ணிட்டேன். ஏன்டா அப்படின்னா வீக்லி இன்சென்டிவ் போட்டிருக்காங்க. வீக்லி இன்சென்டிவ் வந்து எப்பயும் எவ்வளோ போடுவாங்கன்னா ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி முந்நூறுன்னு போடுவான். அதனால் அது எடுத்தால் என்ன எடுக்காட்டி என்னன்னு தோணும். பட் இந்த தடவை வந்து ஆயிரத்தி அறநூறுவா போட்டிருக்காங்க. ஆனால் ஆயிரத்தி அறநூறுவா என்னால் அச்சீவ் பண்ணுறது கஷ்டம். பட் ட்ரை பண்ணுறேன் ட்ரை பண்ணுறேங்க. ஆயிரத்தி அறநூறுவா எப்படின்னா பன்னெண்டு கிக் பார்க்கணும் ஒரு நாளைக்கு. மூணு நாளில் முப்பத்தாறு கிக்கு. பன்னெண்டு கிக்குனா ஒரு நாளைக்கு பதினாலு மணி நேரம் வேலை பார்க்கணும். பார்த்துருவேன் நான், பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி தொண்ணூற்றி ரெண்டு ஆர்டர் பார்க்கணுங்க, பார்த்துடலாம், பிரச்சனையே இல்லைங்க. அதான் அதுக்கு வந்து எப்படின்னா அந்த வீக்லி ஆஃபர் அடிக்கணும்னா லஞ்சு டின்னர் ரெண்டையுமே லாகின் பண்ணியிருக்கணும். பன்னெண்டு டு மூணு, ஏழு டு பத்து இந்த பீக் ஹவர்ஸை கவர் பண்ணால் மட்டும்தான் இந்த வீக்லி இன்சென்டிவ் வரும். அதனால் நான் நைட்டு நைட்டு ஓட்ட போகிறேன்னு சொன்னேன் இல்லைங்க, அதை வந்துட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது வெள்ளி சனி ஞாயிறு இந்த மூணு நாளும். அதே மாதிரி இந்த வெள்ளி சனி ஞாயிறு இந்த மூணு நாளும் டெய்லி இன்சென்டிவ் வந்து நம்ம கால்குலேட் பண்ணக்கூடாதுங்க. வந்துடும், ஆனால் கால்குலேட் பண்ணக்கூடாது. ஏன்னா அது வீக்லி இன்சென்டிவை வந்து ஆயிரத்தி நானூறு கொண்டு போட்டிருக்கோம், ஆயிரத்தி அறநூறு கொண்டு போட்டிருக்கோம். அதில் ஏதாவது கன்வெர்ட் ஆகி வந்துடும். அதனால் வீக்லி இன்சென்டிவாக தான் அதை துண்டை எடுத்து சொல்லணும். அந்த ஆயிரத்தி அறநூறு வீக்லி இன்சென்டிவ் அடிக்க முடியல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னொன்று ஒன்று இருக்குது, ஆயிரத்தி நானூறு ஒன்று இருக்குது. அதுக்கு டெய்லியும் பத்து கிக்கு பார்க்கணும், மூணு நாளில் முப்பது கிக்கு, அப்புறம் எண்பது ஆர்டருங்க. அது ரொம்ப சுலபந்தான், அதை கூட பார்த்துர்லாங்க. ஹோட்டலுக்குள்ளே கேமரா கொண்டு போனால் என்ன சொல்கிறாங்கன்னு தெரில, கொண்டு போவோம், பார்த்துக்கலாம் என்னன்னு. ஃபுட்டு ரெடி ஆயிடுச்சான்னு ஃபஸ்ட்டு பார்ப்போங்க. பரவாயில்லைங்க, ஃபுட்டு ரெடியாக தாங்க இருக்குது. கோவூர் மாங்காடு யாரும் இல்லை, ஆ பார்த்தா இருக்குன்னு நினைக்கிறேன். ஃபுட்டு யார்கிட்ட கேட்குறது? நான் zero three seven four. Thank you. Sign பண்ணுமா?
ஃபுல்லாக வடக்கு நண்பர்கள் தான். இப்போ நம்மலாம் வடக்கு சைடு போனோம்னா இந்த அளவு கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவோமான்னு தெரியல. அவங்கெல்லாம் பயங்கர கம்ஃபர்டபுளாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. நல்ல விஷயந்தான். நம்ம ஊருக்கு வந்து அடுத்த ஊருக்காரங்க கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறாங்கன்னா நல்ல விஷயம் தானே. பட் என்ன இதில் காமெடி தெரியுமா? இங்கே வடக்கு நண்பர்கள் நிறைய பேர் ஆர்டர் போடுவாங்க, நான் கொடுக்க போவேன். அப்போ வந்து கால் பண்ணுவேன், ஹிந்தியிலே பேசுவாங்க. எனக்கு ஹிந்தியில் என்ன புரியும், ஒன்றும் புரியாது இல்லை. நான் வந்து tamil tamil அப்படிங்குவேன், tamil நோ நோ அப்படிங்குவாங்க. சரி இங்கிலீஷாவது பேசுகிறா அப்படின்னு இங்கிலீஷில் பேசுனா அவனுக்கு இங்கிலீஷும் தெரியாது. பார்த்தீங்களா எத்தனை கிலோமீட்ரு, பல ஆயிரம் கிலோமீட்ரு அங்கேருந்து இங்கே வந்து தமிழையும் கற்றுக்க மாட்றாங்க, இங்கிலீஷையும் கற்றுக்க மாட்றாங்க. இதில் நம்மளை ஹிந்தியை கற்றுக்க ஹிந்தியை கற்றுக்கன்னு நம்மளை திணிச்சிட்ருக்காங்க. என்ன கொடுமை இது. புயல் வேகத்தில் போய்கிட்டு இருக்கு அந்த ட்ரிப்பர். இப்போ புயலை வேகத்தில் புயல் வேகத்தில் போகிறேன்னு மண்ணை வாரி மூஞ்சி அடிச்சுட்டு போகிறானுங்க. திரும்பி பார்த்துக்கணும். இது மாதிரி ஒரு ரோட்லேருந்து இன்னொரு ரோட்டுக்கு போகிறப்ப திரும்பி பார்த்துக்கணுங்க. லெஃப்ட்டு ரைட்டு பின்னாடி முன்னாடின்ட்டு கேர்லெஸ்ஸாக போகக்கூடாது. ஏதோ பேசிகிட்டு இருந்தேனே வடக்கு நண்பர்கள், அவன் ஹிந்தியிலே பேசிக்கிட்டு இருக்கான், இங்கிலீஷ்லேயும் பேச மாட்டேறியா, தமிழ்லையும் பேச மாட்டேறியா, ஹிந்திலே பேசிக்கிட்டு இருக்கேன். அவன் அங்கேருந்து இங்கே வந்துட்டா இங்கே பொழைக்க வந்திருக்கோன்னு இந்த லாங்குவேஜை கற்றுக்க ட்ரை பண்ணணும். பட்டு முக்கால்வாசி பேர் கற்றுக்க மாட்றாங்க. நான் முன்னாடி வந்து நான் tiruppur இல் தானே இருந்தேன். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஃப்ளூயண்ட்டாக tamil பேசுவாங்க. ஆனால் இப்போ புதுசாக tiruppur க்கு வர்றவங்க எவனுமே அங்கே தமிழ்லாம் பேச கிடையாது. ஹிந்தி ஒன்லி, பையா ஹிந்தி பையா ஹிந்தி போலோ அப்படின்ட்டுருவாங்க. நம்மளாம் வந்து ஹிந்தி பேச வைக்க ட்ரை பண்ணுறாங்க இங்கே. என்ன சொல்கிறது, அவங்க இதை வந்து வடக்கூறாவே மாற்றிட்டாங்க தமிழ்நாட்டை. எதுக்கு நமக்கு இந்த இது பாலிடிக்ஸ்லாம். வந்தாச்சு, இந்த சந்து தான். அடுத்த ஆர்டர் எங்கே போட போகிறான்னு தெரியலைங்க. அதே மாதிரி வீடியோ டியூரேஷன் வந்து நான் இருபது நிமிஷம் இருபத்தஞ்சி நிமிஷம் போட்டுட்ருக்கேன்ல, அது ரொம்ப ட்ரிம் பண்ணி போட போகிறேங்க. வெறும் பன்னெண்டு நிமிஷம் பதிமூணு நிமிஷம் போடலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இருபத்தஞ்சி நிமிஷம்லாம் எல்லோரும் பார்க்குற மாதிரி எனக்கு தெரியலை. ஏன்டா அப்படி சொல்கிற அப்படின்னா, ஆமாங்க, அதில் ஆவரேஜ் டியூரேஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் வந்து எவ்வளோ நிமிஷம் பார்க்குறாங்க அப்படின்ட்டு காட்டிடும். அதில் வந்து எப்பயும் ஏழு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷம் தான் காட்டுது. அதனால் நம்ம டூ டியூரேஷன் கம்மியாகவே போட்டுக்கலாம்னு யோசிச்சு வச்சுருக்கேங்க. சிவன் கோயிலா வேறு லெவலில் இருக்கேங்க. கோபுரத்தை பாருங்க, செம்மையாக இருக்குது. வா, வேறு லெவலில் இருக்குங்க. அந்த கோயிலுக்கு பக்கத்தில் இருக்க கட்டு தான் நினைக்கிறேங்க. சுந்தரேஸ்வரர் சாமி சுவாமியா? ஓ, கவர்மெண்ட் கோயிலா? அதனால தான் நல்லா இவ்வளோ பெருசாக கட்டியிருக்காங்களா?
அவர் தான் நினைக்கிறேன், அவராக இருக்காது. ஆ நீங்களாண்ணா? ஆ ஆமாங்கண்ணா, நான் தாண்ணா. தேங்க்யூண்ணா. கஸ்டமர்னால் எப்படி இருக்கணுங்க பாருங்கள். மனுஷன் ஆர்டரை ட்ராக் பண்ணிட்டு வெளியவே வந்து நின்ட்டார், நம்மளை அலைய வைக்கக்கூடாதுன்னு. ஆனால் சில பேர் இருக்காங்க, நான் எத்தனை வாட்டிங்க சொல்கிறது, எனக்கே சலிச்சு போச்சு. வேணாம். இந்தா போட்டான்ல ஹையர் ஏர்னிங்ஸு நாற்பத்தொரு ரூபா ப்ளஸ் நாலு ரூபாவா? இப்போ எடுத்தோம்னா அதே கடை தாங்க, அதே கடைக்கு தான் போகிறோம். ரெண்டு கிலோமீட்டருங்க இங்கே தான் அந்த கடை. வந்தாச்சுங்க, ஹோட்டல்கிட்ட வந்தாச்சு. இந்த விளாக்கை இதோட முடிச்சுக்கலாங்க, ஏன்னா டியூரேஷன் ரொம்ப அதிகமாகி போயிடும். அதனால் நான் இந்த விளாக் இதோட முடிச்சுக்கிறேன். இன்றைக்கி டேவை ஃபினிஷ் பண்ணிவிட்டு எவ்வளோ ஓட்டினேன் என்னங்கிறத சொல்கிறேங்க தெளிவாக.
எக்ஸ்ப்ளோரர்ஸ் நேற்று எவ்வளோக்கு ஓட்டியிருக்கோன்னா ஆயிரத்தி நூற்றி பதினெட்டு ரூபாய்க்கு ஓட்டியிருக்கோம். எத்தனை ஆர்டர்ஸ் பார்த்துருக்கோன்னா பதினேழு ஆர்டர்ஸ் பார்த்துருக்கோங்க. அண்ணா நகர் ஜோனில் தான் ஓட்டிகிட்டு இருந்தேன். திடீர்னு போரூருக்கு இழுத்துட்டு போய் போரூரில் ஓட விட்டான். எத்தனை மணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம்? சாயந்தரம் ஆறு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம். முடித்தது வந்து நைட்டு மூணு மணிக்கு முடித்தேங்க. ஒம்பது மணி நேரம் பார்த்துருக்கேன். நான் எப்பவும் சொல்லுவேன் இல்லை, அதே தான். ஒரு மணி நேரத்துக்கு நூறுரூவான்னு கொடுத்துருக்கான். இன்சென்டிவ் நூற்றம்பது ரூபா, எக்ஸ்ட்ரா ஒரு ஐம்பது அறுபது ரூபா வந்திருக்குங்க. ஆயிரத்தி நூற்றி பதினெட்டு ரூபா ஓகே தான், ஒன்றும் நல்ல அமௌண்ட்டுன்னெலாம் சொல்ல முடியாது. ஏன்னா காலையில் ஒரு மணி நேரத்துக்கு நூறுரூவானா கூட ஒத்துக்கலாம், நைட்லாம் ஒரு மணி நேரத்துக்கு நூறுரூவானா ஒத்துக்க முடியாது. ஏன்னா மிட் நைட்டில் கண்ணு முழிச்சு ஓட்டிகிட்டு இருக்கோம், கொஞ்சம் நல்லா தரணும். ஆனால் நல்லா தரலங்க. சரிங்க, அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டட்டா, பை பை, வாட்டா.